இயேசுவை போல மாறுறதுன்னா எலியாவை வந்து அப்படியே ரதத்துல சுழல் காற்றுல வந்து அப்படியே தூக்கிட்டு போன மாதிரி நம்ம அப்படியே உட்கார்ந்திருந்தா நம்மள ஜீசஸை போல மாறிடணும், அப்படி கிடையாது. ஜீசஸை போல மாறுறதுக்கு நம்மளுக்கு என்னன்னா ரெண்டு வார்த்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இயேசுவை போல நீங்க மாறுறதுக்கு உங்க மனசுல வைக்க வேண்டியது, ஒரு பர்சன் ரட்சிக்கப்பட்டதுலேருந்து இயேசு கிறிஸ்துவை போல மாறணும்னா அவங்களுக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று க்ரோத், ரெண்டாவது மெச்சூரிட்டி. ஆமென். பிறந்த போது நீங்க எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப அதை நீங்க பண்ணீங்கன்னா உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? உங்களை பெத்த அம்மா தான், ஏய் என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கேன்? ஆமா தானே? இப்போ உங்க வீட்டுக்கு போங்க, போய் நாலு காலை தவழ்ந்து போங்க. அதை பார்த்த உடனே உங்க அப்பா ஓடி வந்து, சோ என் பிள்ளை நாலு காலை தவழ்ந்து வருதேன்னு கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுப்பாரா? டேய் என்னடா இது இப்படி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவார். ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா அது பிறந்த மாதிரியே பல வருஷத்துக்கு இருந்தா ஏதோ அப்நார்மலிட்டி அப்படின்னு அர்த்தம். ஒரு பிள்ளை பிறந்த உடனே அடுத்தடுத்த நிலைக்கு என்ன பண்ணுது? அது பாட்டுக்கு வளருது. ஆமா தானே? Growth is important. கிறிஸ்தவ வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கணும். வளர்ச்சியோட என்ன இருக்கணும் தெரியுமா? வளர்ந்துருவோம். சில பேர் சொல்லுவோம்ல, இவனுக்கு வராம பாரு வளர்ந்துகிட்டவன் அப்படின்னு. வளர்ந்து மட்டும்தான் இருப்பானே தவிர ஒண்ணுமே இருக்காது, அதுக்கு மெச்சூரிட்டியே இருக்காது. அது பசங்க அவ்வளோ மெச்சூரா இருக்காங்க, பொண்ணுங்க தான் ரொம்ப அந்த இம்மெச்சூரா இருப்பாங்க. அந்த இம்மெச்சூரே குழந்தைன்னு நினச்சிப்பாங்க அவங்களே. நம்ம வந்து ரொம்ப க்யூட்டா பண்றோம். ப்ளீஸ் க்யூட்டா இல்லை, அவங்க சார்பில் நான் சொல்றேன். நீங்க வந்து நம்ம குழந்தை மாதிரி க்யூட்டா அப்படிலாம் பண்ண உடனே அது ரொம்ப க்யூட்டா இருக்கு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. க்யூட்டா இல்லைங்க, அந்தந்த வயசு மாதிரி அந்தந்த வயசுல பண்ணணும் இல்லை. சின்ன பிள்ளை மம்மி சாக்கி வேணும் அப்படின்னா அது அழகா இருக்கு. நீங்க வந்து சாக்கி வேணும்னா கேவலமா இருக்கு பார்க்கவே. க்ரோத் எந்த அளவுக்கு ஆள் வளர்ந்தா பத்தாது, மெச்சூர் ஆகணும். கரெக்டா இல்லைங்களா? அப்ப கிரைஸ்ட் லைக்னஸ்ல இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். You have to grow and you have to mature, ரெண்டுமே இருக்கணும். இந்த க்ரோத் அண்ட் மெச்சூரிட்டி தான் உங்களை கிரைஸ்ட் லைக்ல மாத்தும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அல்லேலூயா. இப்ப இயேசுவை போல மாறணும், அப்படி இயேசு கிறிஸ்துவை போல மாறணும் அப்படின்னா அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ப்ராசஸ். இன்னைக்கு யாரு எது வேணாம் நமக்குன்னா பெயின் இல்லாம ஈஸியா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. அப்படிதானே சொல்றோம் அம்மா கிட்ட, ஈஸியா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. அப்ப ஈஸியா நடக்காதுங்க, கஷ்டப்படணும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? கஷ்டப்படணும். கிறிஸ்துவை போல மாறுறதுன்றது வந்து ஈஸி ஒர்க் கிடையாது. You have to put effort, you have to train yourself. அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சந்திக்க வேண்டியதுன்னா டெத் தாங்க. அவருடைய மரண சாயலோடு நாம் இணைக்கப்பட்டாதான் அவருடைய உயிர்த்தெழுந்த சாயலோடு நம்ம இணைக்கப்பட முடியும். இன்னைக்கு ஏன் நம்மளால, ஏன் இன்றைக்கு நிறைய பேருக்கு ஐ சி யூத்ஸ், நிறைய வாலிபர்களை பார்க்குறேன், they are highly talented, நல்ல விஸ்டம் இருக்கு. ஆனா அவங்களாம் ஆண்டவர் கையில் எடுக்காம ஒண்ணுமே இல்லாம ஓரத்துல இருக்க ஒருத்தனை கையில் எடுத்துட்டு வந்து நிக்க வைக்கிறார். நான் யோசிப்பேன், ஏன் ஆண்டவர் இப்படி செய்றாரு, ஏன் கர்த்தர் இப்படி செய்றாரு அப்படின்னு யோசிச்சா என்னுடைய ஆச்சரியத்தை இந்த வசனம் தான் விளக்குச்சு. அவன் தன்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தான். அல்லேலூயா. He emptied himself.
எனக்குள்ள இருக்கு. இப்போ நமக்கு ஒரு டேலண்ட் இருந்தால் கூட, எனக்கு இந்த டேலண்ட் இருக்கு, என்னை யூஸ் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ அப்படி ஆயிட்டாங்க. எனக்கு இந்த திறமை இருக்கு, என்னை யூஸ் பண்ணுங்க. கேட்காதீங்க. உங்க திறமையை நீங்க ப்ரொபகேட்டா பண்ண வேண்டாம். அல்லேலூயா. எந்த அளவுக்கு நீங்க மறைய விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை வெளிச்சத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். எந்த அளவுக்கு என் மேல ஃபோக்கஸ் லைட் விழணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க நினைச்சபடி குறிப்பிட்ட காலத்துக்கு மேல ஃபோக்கஸ் லைட் விழும். ஆனா அதுக்கப்புறம் நீங்க எங்க இருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. நிரந்தரமான உயர்வு என்ன தெரியுமா? சூரியனை போலதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுது. நண்பகல் மட்டும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போ. ஷூட்டிங் ஸ்டார் இல்ல, நம்ம சன். அல்லேலூயா. உயர்வு வந்து சுன்னு போய் சுன்னு மறைஞ்சிடக்கூடாது. உயர்வு என்பது பொறுமையாக வர வேண்டும். அதனால்தான் அந்த பொறுமைக்கு தான் பைபிள் சொல்லுது growth, maturity. It takes time. விதைச்ச உடனே முளைச்சு வந்து பலன் தராது மரம். It takes time, growth and maturity. அப்படிதான் கர்த்தர் உங்களுக்குள்ள செய்ய போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. இயேசுவை போல நீங்க மாறணும் அப்படின்ற எண்ணம் உங்க மனதுல வந்த உடனே நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம், உங்களை எம்டி பண்ணுங்க. ஆமென். எம்டி பண்ணுங்க. ஆண்டவரே, எல்லாவற்றையும் நான் விட்டு கொடுக்குறேன், என்னை நான் விட்டு கொடுக்குறேன். ஆமென். வாழ்ந்தாலும் உம்மோடு தான், மரித்தாலும் உம்மோடு தான், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன், உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தால் Hallelujah. First point to become தேவ சாயலை நான் தரித்துக் கொள்ளணும் அப்படின்னா நம்பர் 1 பாயிண்ட் பிலிப்பியர் 2ல நான் வாசிச்சுட்டு இருக்கேன் உங்களுக்காக. 6ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்மை நாமே வெறுமையாக்கணும். எப்படிங்க? அங்க பைபிள் சொல்லியிருக்கு, தம்மை தாமே வெறுமையாக்கினார். சில விஷயத்தை நீங்க தான் செய்யணும், அப்பதான் ஆண்டவர் செய்வார். ஓகே, God is ready. அவர் கிஃப்டை வச்சுட்டு உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உயர்வெல்லாம் வச்சு வெயிட் பண்றார். ஆனா நீங்க அந்த சேரை எம்டி ஆக்குனாதான் கர்த்தரால் உங்க கைக்கு அதை கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்ப நீங்க எம்டி ஆகணும். எல்லாரும் சொல்லுங்க, எம்டி ஆகணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க வெறுமையாக்கணும். அடுத்து வாசிக்கிறோம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு, அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். The third point is obedience. Second point is obedience.
இந்த கீழ்ப்படிதல்ன்றது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, டு ஒபே. லிசன் பண்றது ரொம்ப ஈஸி, ஆனா அதை ஒபே பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த ஒபீடியன்ஸை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணா ப்ராக்டிஸ் பண்ணும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்? டிலே பண்ணக்கூடாது. கர்த்தர் ஒன்று சொன்னார்னா அதை உடனே செய்யணும். அல்லேலூயா. சம்டைம்ஸ் ஆண்டவர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுவார். இப்போ என்கிட்டலாம் ஒரு விஷயம், சில விஷயங்களை வாலிப பருவத்தில் என்கிட்ட வந்து பேசியிருக்கார். நீ இதை செய்யாத, ஒரு சில ப்ராடக்ட்ஸை காமிச்சு இதை நீ யூஸ் பண்ணக்கூடாது, இப்படி நீ இருக்கக்கூடாது. Not only external, internally also, ரெண்டுமே. இதெல்லாம் ஆண்டவர் சொல்லும் போது நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே என் பக்கத்துல இருக்கவ அப்படி பண்றாள்ல, என்னை சுற்றி பார்த்தா எல்லாருமே அதை பண்ணுவாங்க, ஆனா இவர் என்கிட்ட மட்டும் வந்து சொல்வார் நீ பண்ணாத, நீ பண்ணாத. நான் அப்ப ஆண்டவர்கிட்ட யோசிப்பேன், அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா எனக்கு தெரியல, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால ஆண்டவர் என்கிட்ட அது இதை பண்ணாத அப்படின்னு அந்த யங் உங்களை மாதிரி வயசுல இருக்கும்போது என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னார்னா அது ஏன் எதுக்குன்னு கூட கேட்க மாட்டேன். உடனே என்ன பண்ணிடுவேன்னா தூக்கிட்டு போய் குப்பை தொட்டியில போட்டுருவேன். டக்குன்னு பண்ணுவேன். திருமணம் ஆகி வந்து கூட நான் அதை செஞ்சிருக்கேன். Even after marriage when God told me not to do this, not to do that அதெல்லாம் சொல்லும் போது இது உனக்கு வேண்டாம், இதை நீ செய்யாத அப்படின்னா உடனே அதை வந்து நான் என்ன பண்ணுவேன், விட்டுருவேன். இதை நீ பார்க்காதன்னு உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுவேன். இது உனக்கு வேண்டாம், டக்கு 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 டக்குன்னு பண்ணிடுவேன். இப்போ எப்படி உங்களால் அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து ஆன்சரே கிடையாது. ஏன்னா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் நேசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதை நேசிச்சாங்கன்னா எதையுமே அந்த பிள்ளை அந்த பையனுக்காக என்ன பண்ணுது, மாத்திக்குது. தன் கணவருக்காக மனைவிகள் அப்படியே மாறுறாங்க. அவங்க கிட்ட கேளுங்க, ஏன் அப்படி மாறுற, நீ ஒரு அடிமை இல்லையா அப்படின்னா அவங்க அடிமைன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் எப்படி இருக்காரோ அப்படி அப்படி சொல்லுவாங்க. கேட்டு பாருங்க, நிறைய தாய்மார்கள் நிறைய பெற்றோர்கள் தன்னோடு இருக்கிற தன்னை நேசித்தவர்களுக்காக மாத்திட்டாங்க. உங்க அப்பா அம்மாலாம் உங்களை பெற்றெடுக்க உங்க வழக்கை எவ்வளோ மாத்திருப்பாங்க தெரியுமா அவங்களுடைய லைஃபை? It's not easy. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் உங்களை பெற்றெடுத்து இந்த பூமிக்கு கொடுத்துருக்காங்க, உங்களை வளர்த்து. நிறைய நேரத்தில் உங்களுக்கு தோணும், நீங்கள் டிவியில் பார்க்குற ஒரு அண்ணன், உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா, அவங்கெல்லாம் பார்க்கும்போது அந்த அக்காலாம் நான் சூப்பர், எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க எப்படி அப்படின்னு தோணும். உங்கள் அப்பா அம்மா பார்த்தா என்னமோ ஒரு ஹிட்லர் மாதிரி தெரியும். இல்லை, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அப்பா அம்மாக்குரிய வளர்ப்புல வித்தியாசம் இருக்கு. ஆனால் எந்த தாயும் எந்த தகப்பனும் தான் பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஒருவேளை ஒரு சில பெற்றோருக்கு அதை டெலிவர் பண்ண தெரியாது, உங்களுக்கு புரியுற மாதிரி அதை எளிமையா சொல்ல தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு புரிய வைக்க அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இந்த டெக்னாலஜிக்கல் வேர்ல்ட்ல உங்க மனசளவுல வந்து இறங்கி அதை கொடுக்க தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு நாளும் உங்க தாயும் உங்க தகப்பனும் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டாங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அப்ப இந்த கீழ்ப்படிதல் என்பது வசனம் சொல்லுது, கீழ்ப்படிதலை அவர் கற்றுக்கொண்டார். இது வந்து ஒரு லெசன். ஒவ்வொரு நாளும் அப்படி ஆண்டவர் விடு விடு விடுன்னு சொல்லும் போது டக்கு டக்குன்னு விட்டுட்டு விட்டுருவேன். ஆனா எனக்கு திடீர்னு நான் விட்டுட்டு திரும்பி போய் பார்த்தாலும் நம்மளை சுற்றி அப்படிதானே. இங்க இருக்கும்போது ஆண்டவரே உமக்காக சாகவும் நான் தயாரா இருக்கேன்.
சர்ச்சுக்குள்ள. அப்படியே காலேஜுக்கு போன உடனே, அப்படியே ஸ்கூல் போன உடனே, ஐ சி பீப்புள் சேஞ்ச். இங்க இருக்கும்போது பார்த்தா அப்படி இருப்பாங்க, அங்க போனா வேஷமே மாறிடுது, ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பாங்க. ஏன் அப்படி மாறுறாங்க? ஏன்னா சுத்தி இருக்கிறவங்கள பாக்குறாங்க. அப்ப நம்ம இவங்களை போல இல்லைன்னா இவங்க நம்மளை ஒதுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லட்டுமா, அப்படி ஒதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், take it as a pride. அது ஒரு பெரிய கெத்துங்க. என்ன கெத்து? இயேசுக்காக ஒதுக்கப்பட்டு அப்படியே தில் அப்படியே கெத்தா நடக்கணும் அங்க. அந்த ஏசப்பாக்காக தானே, ஃபார் ஜீசஸ். அப்ப நான் யோசிப்பேன், எல்லாரும் இப்படி இருக்காங்க, அப்பா என்னை மட்டும் ஏன், என்னை மட்டும் ஏன், என்னை மட்டும் ஏன்? இன்றைக்கு நான் சொல்றேன், என்னை மட்டும் ஏன்னா என் மேலதான் கர்த்தருக்கு பெரிய திட்டம் இருந்துச்சு. அங்க என் ஹாஸ்டல்ல 60 பேர் இருந்தாலும் 60 பேர்ல என்னை மட்டும் வந்து மாத்திக்கோ, திருந்து, விற்று, பார்க்காத, கேட்காத, செய் அப்படின்னு என்கிட்ட சொல்றாருன்னா உங்க மேல அப்பாவுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. பிரின்சி அக்காவை பாக்குறீங்களா? பிரின்சி அக்கா விட பெரிய திட்டம் இருக்கு. அல்லேலூயா. நான் கொஞ்சம் விட்டேன், கொஞ்சம் கர்த்தர் ஊழியத்துல பயன்படுத்துறேன். நீங்க நிறைய விட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். தேவ சமூகத்துல கர்த்தர் சொல்ற எல்லா ஆண்டவர் இது பண்ணாதன்னு அப்பா சொன்னா கேள்வி கேட்காதீங்க. மத்தவங்க போடுறாங்க. இதுல நிறைய யூத்ஸ் என்ன கேட்கறது, கர்த்தரால் பயன்படுத்துற அவர்களும் அப்படித்தானே தலை வாரி இருக்கிறார்கள், அவர்களும் அப்படித்தானே பேண்ட் போட்டிருக்கிறார்கள், அவர்களும் அப்படித்தானே உடுத்திக் கொள்கிறார்கள். Don't ask question, don't ask question. ஆண்டவர் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றாருன்னா உங்களை வேற எதுக்கோ ஒண்ணுத்துக்கு உருவாக்குறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்க கை நீட்டுறீங்க பாருங்க, அவங்கள நடத்துறவங்களா கூட கர்த்தர் உங்களை மாத்துவார். நீங்க கர்த்தர் சொன்னதை செஞ்சா. அல்லேலூயா. அதனால செய்யாம இருக்கிறதுக்கு துணை தேடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்றது தெரியுமா, அவங்களும் அப்படிதானே, ஒருத்தர் கூட கூப்பிட்டுச்சு. அதான் வசனத்துல செவித்தினவு உள்ளவர்களாகி அப்படின்னு பைபிள்ல இருக்கு. அந்த அதுக்கு என்ன அர்த்தம்னா, தன் இச்சைக்கேற்ற போதகர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்களாம். கடைசி காலத்துல என்ன நடக்கும்னா, தன் விருப்பத்தை பிரசங்கிக்கிற போதகர்களை சூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு ஒரு போதகர், ஏன்னா ஊழியத்துக்கு வரவே முடியாது. அப்பா கிட்ட கேட்டா தெரியும் எவ்வளோ பாடுகள் பட்டோம். அதனால ஊழியத்துக்கு நிறைய பேர் வரல. ஒரே ஒரு போதகர் தான் இருப்பார். அவர் அடிச்சா கூட அதே இடத்துல உட்காருவாங்க, ஏன்னா ஒரு போதகர் தான். இப்ப உலகம் முழுசும் எல்லா இடத்திலும் போதகர்கள். இப்ப போதகர்களை நம்மளே இங்கி பிங்கி பாங்கி போட்டு சூஸ் பண்ணிக்கலாம். கடைசி காலத்துல என்ன நடக்கும்னா, எப்படி எப்படி ஆயிடுவாங்க ஜனங்கன்னா, தன் இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தேர்ந்தெடுத்துப்பாங்க. They will choose. எதுக்காக? நான் எப்படி விரும்பணும் அப்படி இருப்பாங்க பாரு, அவங்க கிட்ட போய் சேர்ந்துக்கிறது. நான் எதை நினைக்கிறேனோ அதையே சொல்றாங்க பாரு. நீ எப்படி இருந்தாலும், நீ சினிமா பாட்டு பாடினா கூட இயேசு, நீ எப்படி இருந்தாலும் இயேசு அப்படி சொல்றவங்களே சூஸ் பண்ணிப்பாங்க. அதான் கடைசி காலத்துல நடக்கும். ஆனா எனக்கு ஒண்ணு நல்லா தெரியும், கடைசி காலத்துல இதுவரையிலும் இந்த பூமி பார்த்திராத எழுப்புதல் வீரர்களை கர்த்தர் எழுப்ப சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
இதுவரையிலும் அப்போஸ்தலர் காலத்துல கூட நடக்காத மிரக்கல்ஸ, வண்டர்ஸ, ஊழியத்தை செய்து முடிக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். I know it clearly. கடைசி காலத்துல அப்படி ஒரு வாலிப சேனையை கர்த்தர் உருவாக்கிட்டு இருக்கிறார். நான் சமீபத்தில் அந்த யூத் மீட்டிங்ல கூட சொன்னேன், நம்ம இருக்கமா தான் எல்லா வாலிபரும் இல்லை. நிறைய வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையில எம்டி ஆக்கி தேவ சமூகத்துல உட்கார்ந்துருக்காங்க. நம்மள மாதிரி எல்லா பிள்ளைகளும் ரீல்ஸ் பார்த்துட்டு நம்மள மாதிரி எல்லா பிள்ளையும் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்கன்னு இல்லை. நிறைய பிள்ளைங்க தன் வாழ்க்கையில அந்த பர்பஸ் நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. ஆமென். இயேசுவா இருந்தா கூட இந்த பூமிக்கு வந்து கர்த்தருடைய தீர்மானத்தை, திட்டத்தை நிறைவேற்றணும்னா அவர் தன்னை வெறுமையாக்கணும், அவர் தன்னை தாழ்த்தணும், அவர் கீழ்ப்படியணும். அது ஜீசஸா இருந்தா கூட அவர் அதுதான் செஞ்சிருக்காரு. அப்ப இந்த பூமியில ஆண்டவருடைய திட்டம் உங்க வாழ்க்கையில நிறைவேறணும். எல்லாருக்குமே கர்த்தர் நல்ல பிளான் தான் வச்சிருக்கிறார், எல்லாருக்குமே. அப்ப ஏன் ஒரு சில பேர் அப்படி கெட்டு போறாங்கன்னா, அது அவங்களுடைய free will, they chose it, that's a choice. முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன், நான் கிறிஸ்துவ போல மாறிட்டு இருக்கிறேன், நான் அந்த ப்ராசஸ்ல இருக்கேன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஒரு செக் லிஸ்ட்டை நீங்களே வச்சு பார்க்கலாம். எப்படி தெரியுமா? நம்பர் ஒன் செக் லிஸ்ட், பாவத்தை குறித்த வெறுப்பு உங்க உள்ளத்துல அதிகரிச்சிருக்கும். ஹல்லேலூயா. You will hate sin. அது ஒரு சைன். உங்களுக்கு இன்னும் பாவத்தை செய்ய பிடிக்குது அப்படின்னா இன்னும் நம்ம கிரைஸ்ட் லைக்ன்ற ப்ராசஸ்க்குள்ளே போகலன்னு அர்த்தம். பாவத்தை குறித்த வெறுப்பு உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, சரியான முடிவை எடுக்கிற திறமை உங்களுக்கு கூடியிருக்கும். நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த டிசிஷன்ஸ் மாதிரி இப்போ எடுக்க மாட்டீங்க. இப்போ உங்க டிசிஷன்ஸை கரெக்டாக எடுக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். Right decision making. Third, submissive to the will of God. கர்த்தருடைய சித்தத்துக்கு நீங்க உங்களை அர்ப்பணிக்கிற விதம் அது ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்குன்னா நீங்க தேவ சாயலாக மாறிக்கொண்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் நிறைய வசனங்கள் எடுத்துட்டு வந்தேன். அதுல மகிமையின் மேல் மகிமை அப்படின்னா குரோத். மகிமையின் மேல் அது வந்து தேவ சாயல் ஆகிறதுன்றது ஒரு நாள் மேஜிக் அப்படி நடக்காது. It's a process. அப்ப அந்த ப்ராசஸ் உங்க வாழ்க்கையில் நடக்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் உங்களை எம்டி ஆக்கணும். சொல்லுங்க, எம்டி ஆக்கணும். ரெண்டாவது, ரெண்டு கீழ்ப்படியணும். ஆமென். தாழ்த்தணும். ஆமென். எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. தாழ்மை இல்லைன்னா அதான் ரொம்ப பயங்கரமான வசனம் என்ன தெரியுமா? கர்த்தர் தாழ்மை உள்ளவனை தூரத்திலிருந்து அறிகிறார். சாரி, பெருமை உள்ளவனை தூரத்திலிருந்து அறிகிறார். இந்த பெருமை உள்ளவன் பக்கத்துல கூட கர்த்தர் வரமாட்டார். பாவி பக்கத்துல கூட வந்துருவார். ஆனா பெருமை உள்ளவன் பக்கத்துல வரவே மாட்டார். அப்பா வரவே மாட்டார். அதனால எப்பவுமே ஹம்பிள் யோர்செல்ஃப். மனுஷருக்கு முன்பாகவும் சரி, தேவனுக்கு முன்பாகவும் சரி, உங்களை நீங்க தாழ்த்துங்க. ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கப்படும். இங்க இருக்கிற வாலிபர்களுக்கு கர்த்தர் சொல்றேன், தேவ சாயலா நீங்க மாறணும், ஏசப்பாவை போல நீங்க மாறணும்னா நீங்க செய்ய வேண்டியது அப்பா உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்படி இல்லை, நீங்க ஆல்ரெடி மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த குரோத்க்கான செக் லிஸ்டையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹல்லேலூயா.